அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இனிய வணக்கம். கடந்த சில தினங்களுக்கு முன்பாக லங்காசிரி ஊடகத்தில் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய நேர்காணல் இடம்பெற்றிருந்தது. இந்த நேர்காணலில் தன் மீதான பல்வேறு குற்றச்சாட்டுகளுக்கும் அவதூறுகளுக்கும் தக்க பதிலடி கொடுத்திருந்தார் தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்கள். இந்த ஐம்பத்தி ஓரு நிமிடமும் அந்த நேர்காணலானது பல்வேறு விடயங்களை மிக தெளிவாக விளக்கமாக கூறியிருந்தார். பல்வேறு கேள்விகளுக்கு மிக தெளிவாகவும் பொறுமையாகவும் அவர் பதிலளித்திருந்தார். இதிலே நான் ஒரு மூன்று விடயங்களை மட்டும் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். அதாகப்பட்டது, ஒன்று, புலித்தலைமைகள் தோழர் டக்ளஸ் தேவானந்தா மீதான கொண்டிருந்த நிலைப்பாடுகள் என்ன? இரண்டாவது, செம்மணி விவகாரத்தில் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய நிலைப்பாடுகள் என்ன? மூன்றாவது, ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாற்றுக் கொள்கைகளும் மாற்று சிந்தனைகளும் என்ன என்பது. ஆக இந்த மூன்று விடயங்களை மட்டும் நான் இங்கு சுருக்கமாக கூற விரும்புகின்றேன். முதலாவதாக, புலித்தலைமைகள் அவர் மீது மூன்று விதமான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தார்கள். ஒன்று, அவரோடு இணைந்து செயல்படுவது. அப்படி அவர் இணைந்து செயல்படாவிட்டால் அவர் மீது மக்களினுடைய எதிரியாக அவரை சித்தரித்து பிரச்சாரங்களை மேற்கொள்வது. அந்த சித்தரித்து மக்களினுடைய எதிரியாக அவர் மக்கள் மத்தியில் சென்ற பிறகு அவர் மீது கொலை முயற்சிகளை கொலை செய்வது என்ற மூன்று நிலைப்பாடுகளை வைத்திருந்தார்கள். முதல் நிலையானது அவரோடு இணைந்து செயல்படுவது. ஆக அதற்கான பேச்சுவார்த்தைகள் நடக்கும் பொழுதே தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கின்றார், தயவு செய்து முதலில் சகோதர படுகொலைகளை நிறுத்துங்கள், அதன் பிறகு நம்மளுடைய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிக்கலாம். அதன் ஊடாக தேசிய நல்லிணக்க பாதை ஜனநாயக நாடாளுமன்றத்தில் கலந்து நம் மக்களுக்கான பணிகளை முன்னெடுக்கலாம் என்று கூறியிருந்தார். அதற்கு அவர்கள் இணங்கவில்லை. ஆகவே அவர்கள் தோழர் மீதான பொய் பிரச்சாரங்களை மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இவர் தமிழினத்துக்கு துரோகி, இவர் மக்களை திசை திருப்புகின்றார், இவர் மக்களை காட்டிக் கொடுக்கின்றார் என்று பொய் பிரச்சாரங்களை தோழர் டக்ளஸ் தேவானந்தாவுக்கு எதிராக மக்கள் மத்தியிலே பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். எதற்காக? இவர் தேசிய நல்லிணக்க பாதையை தேர்ந்தெடுத்ததற்காக. எதற்காக? இவர் ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு அரசியல் பயணத்தை கையில் எடுத்ததற்காக. ஆகவே அன்பார்ந்த உறவுகளே, நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மனிதன் ஆயுத போராட்டம் அழிவை தரும், அது நம் மக்களை அழிக்கும். ஆக இது சரியான பாதை இல்லை என்று தீர்மானித்துவிட்டு அரசியல் பயணத்தின் ஊடாக நம் மக்களின் தேவைகளை நிவர்த்தி செய்யலாம், நம் உரிமைகளை மீட்டெடுக்கலாம் என்று பயணித்ததின்காக அதன் விளைவாக ஆயுத குழுக்களாக புலித்தலைமைகள் அவரை மக்கள் விரோதியாக, மக்களினுடைய இன துரோகியாக பரப்ப மக்கள் மத்தியிலே செய்திகளை பரப்ப ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது மக்கள் மத்தியிலே தோழர் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் ஒரு இன துரோகியாக சித்தரிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த நேரங்களிலே ஒரு பரபரப்பான சமூக வலைதளங்கள் கிடையாது. ஆக அவர்கள் எங்கெங்கு பெரும்பான்மை இருக்கின்றதோ புலித்தலைமைகள், அங்கெல்லாம் டக்ளஸ் தேவானந்தா என்பவர் மக்களுக்கு எதிரானவர், மக்களுக்கு துரோகங்களை இழைக்கின்றார் அப்படி என்று பொய் பிரச்சாரங்களை மேற்கொண்டிருக்கின்றனர். அதன் பயனாக அதனை ஒரு மூல காரணமாக பயன்படுத்தி அவர் மீது கொலை முயற்சிகள் மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த கொலை முயற்சியானது தோல்வியிலேயே முடிந்திருக்கின்றது. ஆக ஆயுதத்தை கையில் எடுக்காமல் ஆயுதத்தை கீழே வைத்துவிட்டு ஜனநாயக வழியில் சென்ற தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் ஜனநாயக வழியிலேயே நாடாளுமன்றத்தில் கலந்து மக்கள் தேவைகளை கொஞ்சம் கொஞ்சமாக தனது முப்பது வருட அரசியல் பயணத்தில் மிக பாரதூரமான தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு இருக்கின்றார். இன்றும் தன்னுடைய தான் தேர்ந்தெடுத்த பாதை சரியான பாதை என்றது மக்களுக்கு அரசியல் பயணத்தினூடாக நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஆயுத போராட்டத்தில் கையில் எடுத்தவர்கள் இன்று அடையாளம் தெரியாமல் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர் மிக வேதனைப்படுகிறார் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள். புலித்தலைமையில் இருக்கக்கூடிய பிள்ளைகளும் எம் பிள்ளைகளே, அந்த பிள்ளைகள் அழிந்தது எங்களுக்கு ஒரு வேதனை தான். அதைத்தானே நாங்கள் ஆரம்பத்திலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆயுத போராட்டம் அழிவை தரும், அதில் நாம் இழப்புகளை சந்திப்போம், நாடு கடந்த அகதிகளாக நம் மக்கள் செல்வார்கள், பொருளாதார ரீதியாக நாம் பின்தங்கி செல்வோம். ஆகவே தயவு செய்து அதை விட்டுவிடுங்கள். நாம் அரசியல் பயணத்தில் தேசிய நல்லிணக்க பாதை பாதையின் ஊடாக நாம் அரசியல் பயணத்தின் ஊடாக நாம் சம உரிமைகளையும் நாம் மீட்டெடுக்கலாம் என்று மிக அருமையாக அவர் கோரிக்கைகளை முன்வைத்ததும் அவர்கள் அதை இணங்க மறுத்துவிட்டார்கள். ஆயுத போராட்டத்தின் வழியாகவே நாங்கள் என் பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வோம் என்று அவர்கள் இறங்கியதன் விளைவு இன்று எல்லோரும் அறிந்த ஒரு வரலாற்று விடயமாக மாறியிருக்கின்றது. இந்த பதிமூணாம் திருத்த சட்டம் ஒரு பொன்னான வாய்ப்பு. இதை நாம் நழுவவிடக்கூடாது. இதை நாம் இருக்க பற்றி கொண்டால் நாம் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளலாம் என்று ஆரம்பத்திலிருந்து இந்த பதிமூணாம் திருத்த சட்டத்தில் தான் நம்மளுடைய தீர்மானங்களையும் நம்மளுடைய எதிர்கால பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரே முடிவு என்று இதையே ஒரு கொள்கை, இதுவே என்னுடைய தாரக மந்திரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் தோழர் டக்ளஸ் தேவானந்தா. இன்று அதைத்தான் சங்க கூட்டணியும் சங்கு சைக்கிள் கூட்டணியும் மறைமுகமாக தங்களுடைய ஒப்பந்தத்திலே கூறியிருக்கிறார்கள். பதிமூணாம் திருத்தச் சட்டம் ஒரு சிறந்த உதாரணம் என்று. இதைத்தான் தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்களும் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறார். பதிமூணாம் திருத்தச் சட்டம் ஒரு சிறந்த ஒரு ஆரம்பம். இதை வைத்துக் கொண்டுதான் நாம் நம்மளுடைய உரிமைகளையும் நம்மளுடைய நில மீட்பையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார்.
ஆக செம்மணி விவகாரத்தில் அவர் ஆரம்பத்திலிருந்து ஒரே நிலைப்பாடு, இதற்கு ஒரு நியாயமான நேர்மையான விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பது ஆரம்பத்திலிருந்து குரல் கொடுத்து கொண்டிருக்க ஒரே ஒரு அரசியல் தலைவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா என்பவர்கள். இதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்றைய அரசாங்கமானது அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்கள் மிக சிறந்ததோர் விசாரணையை முன்னெடுத்து வருகின்றார். அவருக்கு தமிழ் மக்கள் சார்பாகவும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாகவும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோன்று பல்வேறு விதமான சந்தேகங்களுக்கு இடமான மனித எச்சங்கள் காணப்படக்கூடிய இடங்களும் இருக்கின்றதாக சமூக வலைதளங்களிலும் அரசியல் வட்டாரங்களிலும் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவைகளையும் நம்மளுடைய ஜனாதிபதி அவர்கள் முன்னெடுத்து நேர்மையான வழியில் முன்னெடுத்து ஒரு தீர்க்கமான மக்களுக்கு ஆதரவான முடிவை தர வேண்டும் என்பது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதே நேரத்தில் இந்த செம்மணி விவகாரத்தில் ஆளும் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்களான மதிப்புக்கும் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் ஐயா அவர்களும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய இளங்குமரன் ஐயா அவர்களும், மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய ரஜீவன் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களும் ஒரு சிறிய குழுக்களால் அடித்து விரட்டப்பட்டிருக்கிறார்கள் அல்லது அவர்களால் அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்க விடயம். அதே போன்று நம்மளுடைய சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களும், சாணக்கியன் அன்பு தோழர் சாணக்கியன் அண்ணன் அவர்களும் இதுபோன்று அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு சிறிய குழுக்கள் மட்டுமே இந்த ஒரு விடயங்களை முன்னெடுத்துக்கின்றது. அந்த செம்மணி விடயத்தில் மக்கள் அமைதியாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கும் போது முன்பக்கத்திலே அதனுடைய நுழைவாய் பகுதியிலே ஒரு சிறிய குழுக்கள் மட்டும் இருந்து கொண்டு அரசாங்கத்தின் ஆளுமையில் இருக்கக்கூடிய அமைச்சர்மார்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சக கட்சிகளினுடைய மூத்த தலைவர்களையும் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் அவமானப்படுத்தும் விதமாக இந்த செயல்கள் செய்து கொண்டிருப்பது வருந்தத்தக்க விடயம். அரசாங்கம் இதற்கான ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மேலும் இதுபோன்று பல மனித எச்சங்கள் காணப்படக்கூடிய இடங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. ஆகவே அந்தந்த இடங்களிலெல்லாம் இவர்கள் வந்து குழப்பங்களை விளைவிக்க நேரிடும். ஆகவே இந்த அரசாங்கமானது தயவு செய்து இவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இந்த சிறந்த அரசாங்கம் அதை செய்யும் என்று எங்கள் அனைவரும் நன்றாக அறிவோம். ஆக மீண்டும் ஒரு முறை அதிமேதகு ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம், இந்த செம்மணி விவகாரத்தில் ஒரு நியாயமான விசாரணை முன்னெடுத்ததற்காக. அடுத்ததாக ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய மாற்றுக் கொள்கை, மாற்று சிந்தனை. இந்த மாற்றுக் கொள்கை, இந்த மாற்று சிந்தனை தான் இன்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி இன்று மக்கள் மத்தியிலே பரவலாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேசிய நல்லிணக்க பாதையினூடாக நாடாளுமன்றத்தில் கலந்து மக்களினுடைய பிரச்சனைகள் தீர்த்துக் கொள்வது, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி. ஆக நாம் தென்னிலங்கை அரசாங்கங்களோடு இணைந்து பயணிக்கப்பட வேண்டும். நம் மக்களுடைய தேவைகளை ஆளும் அரசாங்கத்தோடு இணைந்து நம்மளுடைய தேவைகளை நாம் தீர்த்து கொள்ளப்பட வேண்டும். எம் நிலத்தையும் எம் மக்களையும் நாமே ஆள வேண்டும். நாம் தமிழர்கள் என்பதற்காக இலங்கையர்கள் என்ற அடையாளத்தையோ அன்றி இலங்கையர்கள் என்பதற்காக தமிழர்கள் என்ற அடையாளத்தையோ இழக்க விரும்பவில்லை, அதுக்கு தயாராகவும் இல்லை. ஏனென்றால் நாம் இந்த மக்களுக்கான, இந்த தேசத்திற்கான, இதுதான் எங்களுடைய தேசிய நல்லிணக்கம் என்று மிக தெளிவாக தோழர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூறுகின்றார். ஆகவே இன்று மக்கள் மத்தியில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரே அரசியல் தலைவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா என்பது எல்லளவும் ஐயமில்லை. ஆக இந்த நேரத்தில் மக்கள் மத்தியிலே ஒரு நல்லதொரு வரவேற்பை பெற்று மக்கள் மத்தியிலே இன்று பரவலாக பேசப்படக்கூடிய, நியாயத்தை பெற்றுத்தரக்கூடிய, விடுதலையை பெற்றுத்தரக்கூடிய ஒரே அரசியல் தலைவர் தோழர் டக்ளஸ் தேவானந்தா என்று மக்கள் மத்தியில் பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் ஒரு சிறிய குழுக்கள் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக அவர் மீது சேறு பூசப்படுகின்றது, வேடிக்கையாக இருக்கின்றது. சமீபத்திலே உங்களுக்கு யாபகம் இருக்கும் என்று நினைக்கிறேன். ஒருவர் டக்ளஸ் தேவானந்தா மாதிரி இருப்பார் இருக்கிறார் என்பதற்காக அவர் மீது ஒரு இளைஞன், அந்த வீடியோ பதிவு எடுக்கக்கூடிய இளைஞன் கேட்கின்றான், ஐயா நீங்கள் டக்ளஸ் தேவானந்தா மாதிரி இருக்கிறீர்கள், அவர் குரலும் அவர் மாதிரியே இருக்கின்றது அப்படி என்று அந்த கேள்வியை அவன் முன்னெடுக்கும் பொழுது அவர் ஆமாம் அப்படித்தான் என்று கூறுகின்றார். அதற்கு பிறகு அவன் கேட்கிறான், அவரை பற்றி சமூக வலைதளங்களிலே நல்ல மாதிரி கூறவில்லையே என்ற கருத்தை அந்த மனிதன், அந்த இளைஞன் கேட்கின்றான். அதற்கு அவர் என்ன சொல்கிறார், அதற்கு என்ன செய்வது, நல்லவர்களை எல்லாம் இப்படித்தான் என்று நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை பற்றி சமூக வலைதளங்களிலே நல்ல மாதிரி கூறவில்லை என்றுதான் அவர் கூறுகிறார். மக்கள் மத்தியில் என்று அந்த பொடியன், அந்த இளைஞன் கூறவில்லை. சமூக வலைதளங்கள் பொய்யான பிரச்சாரங்களை மேற்கொள்கிறார்கள் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. ஆக அன்பார்ந்த உறவுகள், எம் மக்கள் தோழர் டக்ளஸ் தேவானந்தா ஒரு சிறந்த அரசியல் தலைவர், மக்களின் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அரசியல் தலைவர் என்று ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆகவே நாம் அனைவரும் தோழர் டக்ளஸ் தேவானந்தாவினுடைய கரங்களை வலுப்படுத்த வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.